வணக்கம் அண்ட் welcome to arasiyalpettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், அதிமுகவை சேர்ந்த sengottaiyan அவர்கள் ஆக்சுவலி அதிமுக இருந்தவர், அவரை நீக்கிட்டாங்க.
அதிமுக
ஸோ முன்னாள் அதிமுகவின் உறுப்பினராக இருந்த ஒரு எம்எல்ஏவாகவும் வந்து இருக்கக்கூடிய sengottaiyan அவர்கள் வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது வந்து திடீர்னு எடுத்த முடிவா தெரியல சார், ஏதோ பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து எடப்பாடிக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இன்னும் பத்து நாள் தான் உங்களுக்கு கெடு, அதுக்குள்ள வந்து அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்ட்டு பேசுறதை பார்க்க முடிஞ்சது. இடையில வந்து கோயிலுக்கு போறேன்ட்டு அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த காட்சிகளுமே வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் திரும்ப ரிவர்ஸ் வாங்கினாரு, திரும்ப வந்து வெளியே பேசுறாரு, புதுசா ஒரு குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணதையும் வந்து பார்க்க முடிஞ்சது. இப்போ ஃபைனலா வந்து ராஜினாமா அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு பக்கம் இந்த ராஜினாமா, இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா தவெக கூட வந்து போய் அவர் கூட்டணி சேர போறாரு அப்படின்ட்டு. இப்போ இவருக்கு இது வரைக்கும் இவருக்கு வந்த ஓட்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய முகத்துக்காகவா இல்ல அதிமுக அப்படின்ற அந்த பெயருக்காகவா ஒன்றும் இருக்கு. இப்போ இவரை கூட்டு போறாங்கன்னா இவரால ஒரு ஓட்டு வாங்கி இவர் எங்க போய் சேர்றாரோ அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இல்லை, இந்த மாதிரி இந்த நிலைப்பாடு எடுத்திருக்காரு இல்லையா, இது மாதிரியான விஷயங்கள் வந்து பாஜகவுடைய பிளான் இதுதான்.
ம் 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 ம்
அதாவது அவர்களுடைய எண்ணம் என்னன்னா, அதிமுக அப்படிங்கிற ஒரு தூண் இருக்கு இங்கே. திமுக எப்படி ஒரு மிகப்பெரிய தூணாக இருக்கிறதோ அதுவே தமிழ்நாட்டில் இன்னொரு தூணாக இருக்குது அதிமுக. அந்த தூணை கரையான்கள் போல சேர்ந்து அரித்து அதிமுகவை செதில் செதிலாக உரித்து அதிமுகவை ஒன்றுமில்லாதாக ஆக்கி அந்த இடத்தில் பாஜக வரணும். எப்படி மேற்கு வங்காளத்தில் இடதுசாரிகளை வீழ்த்தி ஒரு வாய்ப்பு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்கவும் உடனடியாக அந்த இடத்துல வந்து பாஜக தன்னை நிரப்பி கொண்டது.
ம் ம் ம்
இடதுசாரிகளை முப்பது ஆண்டுகளாக ஆட்சி செய்த இடதுசாரிகளை அதற்கு பிறகு எதிர்கட்சியாக கூட தொடர விடாமல் அடுத்து அந்த இடத்துல வந்து சில ஆண்டுகளிலே வந்துடுச்சு.
ம்
அது தமிழ்நாட்டிலும் அப்படிதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து இந்த முறை வந்து அஸ்ஸாம், புதுச்சேரி புதுச்சேரி மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா இந்த ஐந்து மாநிலங்களில் தான் தேர்தல் வரப்போகுது இருபது இருபத்தி ஆறில்.
ம் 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 எஸ்.
ஸோ இந்த ஐந்து மாநில தேர்தலில் அஸ்ஸாமில் வந்து மீண்டும் தாங்களே வந்து விடலாம் அப்படிங்கிறத மிக இதில் இருக்காங்க.
ம்
மேற்கு வங்காளத்தில் வந்து இரண்டு முறையாக எதிர்கட்சியாக இருந்தாயிடுச்சு. இப்போ வந்து மீண்டும் வந்து எப்படியாவது எதன் போ எப்படி கஷ்டப்பட்டாவது வந்து அங்கே வந்து மம்தாவை வீழ்த்தி அங்கே ஆட்சி பொறுப்பை எடுக்கணும். அதுதான் அவங்களுக்கு மிக முக்கியமான நோக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய வேலை என்னென்னா, இங்கே ஒரு பெரிய எதிர்கட்சியாக அறுபத்தைந்து எம்எல்ஏக்கள் கொண்ட இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினரில் அறுபத்தைந்து எம்எல்ஏக்கள் கொண்ட ஒரு வலுவான எதிர்கட்சியாக அதிமுக இருக்குது இல்லையா, அந்த கட்சியை சிதறு சிதறாக உடைப்பது.
ம் ம்
எப்படி உடைக்கிறதுனா, அவர்கள் மேல் உள்ள பல்வேறு வழக்குகள் இருக்குது. கொலை கொள்ளை வழக்குகளை தொடங்கி நீங்கள் ஊழல் வழக்குகளை தொடங்கி போதை பொருள் விற்பனை வழக்குகளை தொடங்கி எல்லா வழக்குகளுமே வந்து அந்த கட்சியினுடைய தலைவர்கள் மேலே இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம்
ஸோ அதை பயன்படுத்தி கொண்டு அதை வைத்துக்கொண்டு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிதைக்கிறாங்க.
கொஞ்சம்
அதிமுகவை பல பிரிவுகளாக உடைக்கிறாங்க.
ம் ம்
தினகரன் ஒரு பிரிவாக, சசிகலா ஒரு பிரிவாக, ops ஒரு பிரிவாக, இது இல்லாமல் வந்து நம்ம இது அந்த மாதிரி eps ஒரு பிரிவாக இருக்காங்க.
eps ஒருத்தன், இப்போ செங்கோட்டையன். ம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அங்கேருந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய செங்கோட்டையனை வெளில அனுப்புகிறாங்க.
ம்.
sengottaiyan யாருடைய எதுக்கு போனார்? அவர் வந்து ரெபல் பண்ணி பேசினார், எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்லி பேசிட்டு அவர் நேராக போய் டெல்லிக்கு போனார்.
ம், ம். சரி,
டெல்லிக்கு போய் அமித்ஷா பார்க்க போனார். அமித்ஷா பார்த்துட்டு வந்தார். அப்புறம் நிர்மலா சீதாராமனை பார்த்தாரு. இவரெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பேட்டி கொடுத்தாரு, பத்து நாள் கெடு விதிச்சார், எல்லாமே பண்ணார்ல. இது யாருக்காக பண்ணார்?
ம்.
அதிமுகவை ஒன்றிணைக்கணும் தான் நோக்கம்னார்ல.
எஸ், எஸ். ஆனா இவரே பிரிஞ்சு போயிட்டார்.
இப்போ இப்போ எதுக்கு வந்து எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணுறாரு?
ஓகே.
இப்போ எதுக்கு வந்து இவர் வந்து சொல்லக்கூடிய செய்திகள் வரக்கூடிய செய்திகள்லாம் வந்து அவர் தவெக போய் சேர போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது.
பண்றாங்க.
அப்புறம் அந்த கட்சியை போய் இன்னொரு கட்சிக்கு போய் சேர்றாரு அப்படின்னா அந்த கட்சியுமே வந்து யாரால உருவாக்கப்பட்டதுன்னு ஒரு இருக்கு.
ம்.
ஏன்னா எந்த ஒரு வருவாய்த்துறை வந்து vijay வீட்டுக்கு ரெய்டு வந்துச்சோ அந்த அதிகாரியே வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து vijay கூட சேர்ந்துருக்காரு.
ம்.
ஆதவ் அந்த அர்ஜுனா தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் முதலமைச்சராக வரணும்னு கலகம் பண்ண aadhav arjuna அதுக்கப்புறம் அதை பற்றியே பேசலை.
அந்த நபர் தான்.
அவர் வந்து அங்கே போய் சேர்ந்து அவரோட கூட இருக்கார்.
ம்.
அதே மாதிரி வந்து ஒரு சங் பரிவார அமைப்புகளில் இருந்து சாகா பயிற்சி முடித்த நிர்மல்குமார் அடிப்படையான ஒரு ஆர்எஸ்எஸ் இருந்து அனுப்பப்பட்டவர்.
ம். நபர். ம்.
அவர் அங்கே போய் ஏடிஎம்கே வழியாக அங்கே போய் சேர்ந்திருக்காரு. இப்படி இந்த மாதிரி வந்து அவரோட இருக்கிறதுல வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா எல்லோருமே வந்து ஒவ்வொரு அஜெண்டாவோட பாஜகவுக்கு ஆதரவாக அல்லது பாஜகவுடைய தயவு தேவைப்படக்கூடிய நபர்களாக, ஆத aadhav arjuna மேலே இருக்கக்கூடிய வழக்குகளாக இருக்கட்டும், அவங்க குடும்பத்து வீரர் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பாஜகவுடைய தயவு தேவை.
ம்.
ஸோ அவர் அங்கே இருக்கார்.
ம், ம், ம்.
அதே மாதிரி அருண்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸராக இருந்தவர். அவரை ஏன் அனுப்பியிருக்காங்க? ஏன் வந்து vijayக்கு வந்து இப்போ வந்து போலீஸுக்கு இந்த ஒய்பிரிவு பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க? ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரமாக அவர் என்ன பண்ணுறாரு, யாரை பார்க்குறாரு, என்ன பேசுகிறாரு, எல்லாத்தையும் கண்காணிப்பதற்கு ஆட்கள் வேணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த நிலைமையில அவரை வச்சுக்கிட்டு இவரை கூடுதலாக வந்து அங்கே வழிகாட்டுவதற்கு ஆட்கள் இல்லை.
Okay, okay.
ஒரு டூர் பிளான் போடணும் இப்போ பண்ணுறாங்க, ஒரு பிரச்சாரத்துக்கு போகிறாங்கன்னா வந்து அதுக்கு அந்த பிளான் பண்ணுறதுக்கான சரியான ஆட்கள் இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம், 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 ம்.
யார் நினைக்கிறா? பாஜக நினைக்குது, vijay நினைக்கல, பாஜக நினைக்கிறனால.
நினைக்குது. <laughs> ஓகே. நினைக்கல. ஓகே.
அப்போ ஜெயலலிதாவுக்கு டூர் பிளான்கள்லாம் வரிசையாக இப்போ பல ஆண்டு காலமாக வகுத்து கொடுத்த sengottaiyan அந்த அம்மா, ஏன்னா ஜெயலலிதாவுக்கு வந்து வேகத்திலேயே இருக்கக்கூடாது போகிற ரூட்டில், அதே மாதிரி வந்து சீக்கிரமாகவும் போகணும், பல ஊர்களை சுற்றி வரணும்.
sengottaiyan. ம், ம். வேலையா?
இந்த மாதிரி வந்து ஜெயலலிதாவுடைய விருப்பத்துக்கு ஏற்ப வே அந்த மாதிரி டூர் பிளான்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய திறமையான ஒரு டூர் ப்ரோ பிளானர் தான் அவர்.
நபர். ஓகே.
அவரை கொண்டு போய் இப்போ வந்து vijayக்கு சேவகம் பண்ணுறதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க.
ஓகே.
இதுதான் வந்து பாஜக செய்யுது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒன்று இன்னும் ரெண்டு பேர்த்த வந்து வெளியில் அனுப்புவாங்க, இன்னும் ரெண்டு பேர் வந்து ரெபல் பண்ணுவாங்க.
இழுப்பாங்க. ஓகே. ம், ம், ம்.
அதிமுகவே செதில் செதிலாக உடைப்பது.
ஓகே. சார், இப்போ அவர் அதிமுகல இருந்து eps வந்து தூக்குனது கூட ஆஹ் மேலிடத்துல இருந்து சொல்லி நீங்க அவரை நீக்குங்கன்ற மாதிரி நடந்திருக்குமா?
ஏன்னா இந்த தேர்தல்
அது கட்சிக்குள்ளேயே இருந்த கலவரம்.
அது இபிஎஸ்னுடைய அங்கே அங்கே வந்து யாருக்கு அங்கே வாய்ஸ் அதிகங்கிற போது ஒரே பகுதி அந்த அந்த ச அந்த கொங்கு பகுதியிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு தலைவரில் ஒருத்தர் வந்து நீ பேசுகிறாரு அப்படின்னா அவர் நீக்கினா தானே அவருக்கான அந்த பொதுச் செயலாளருக்கான ஒரு இது இருக்கும்.
அவருக்கு கெத்து. ஓகே.
ஸோ அதனால் அவர் பண்ணுறாரு.
ம் ம்.
ஆனாலும் கூட இன்னும் அடுத்து வந்து வேலுமணியவோ தங்கமணியவோ யாரையோ ஒருத்தரை வந்து அவர்கள் மீது உள்ள வழக்குகளை வைத்து நெருக்கடி கொடுத்து ரெபல் பண்ண வைப்பாங்க.
ஓகே.
அப்போ அதிமுக என்பது சிறு சிறாக நொறுங்கி விட்டது, அதிமுகவுக்கு வாக்களிப்பது என்பது தேவையற்ற வேலை அப்படின்னு வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உடைப்பது, அதை வந்து உடைத்து சிதிலமாக்கி அதை வந்து ஒன்று அதிமுக வாக்கு வங்கி என்பது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி, அதை கொண்டு போய் vijay பக்கம் வந்து தள்ளி எவ்வளோ பிரிஞ்சு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து vijay பக்கம் அனுப்பலாம்.
ம் ம். அதுக்கு ஓகே.
அப்போ அங்கே வந்து இவங்க பார்க்கும்போது அதிமுகவை சேர்ந்த நபர்கள் யாராவது முக்கியமான நபர்கள் இருந்தால் தான் அந்த நம்பிக்கை வரும்.
ம்.
அப்போ sengottaiyan போன்றவர்களை அங்கே அனுப்பலாம் அப்படிங்கிறது வந்து பாஜகவுடைய பிளான். பாஜகவுடைய பிளான் பண்ணி தான் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. பாஜக தான் வந்து vijay கட்சி ஆரம்பிக்க வைத்தது, பாஜக தான் வந்து அரசியல் கொண்டு வந்தது.
ம்.
இவ்வளோ நாள் வந்து பேசுகிறார் இல்லையா, எல்லா இதுவுமே வந்து அவருக்கு கீழே தான். இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தது வந்து இயல்பாக நடந்தது.
ம்.
அதையும் கூட வந்து சிபிஐ விசாரணையின் மூலமாக கொண்டு போய் வந்து aadhav arjuna ரொம்ப தெளிவாக வந்து vijay பாஜக கரங்களில் சிக்க வச்சுட்டார்.
ம்.
இப்போ இது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மீற முடியாத நிலைமையில் இருக்கார். இப்போ பாஜக என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அப்போ திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து அதிமுக வாக்குகளை, திமுக எதிர்ப்பு ஓட்டுனாலே அது அதிமுக வாக்கு வங்கி தான், அதை உடைப்பது, அதை நொறுக்குவது, அதிமுக ஒன்றும் இல்லாமல் செய்வது.
ம். ம். அதிமுக வாக்கு அது. ம்.
ஒரு கட்டத்தில் வந்து அதிமுக ஒன்றுமே இல்லை, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு சூழலை உருவாக்கி விட்டுட்டு அதற்கு பிறகு அந்த இடத்துல பாஜக வருவது, அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கான பிளான்.
ம். ம். ம்.
அதை வந்து அதனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பு தான் வந்து இப்போ வந்து sengottaiyan கொண்டு போய் சேர்ப்பது.
ஸோ ஆளுநர் அவர் பேசினாலே வந்து தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் ஏதாவது ஒரு குறை அப்படின்றத வந்து சொல்லி தான் பேசுவார். ஆனா அது வந்து ஒரு பொய்யான கருத்தா தான் இருக்கும், சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு கருத்தா தான் இருக்கும். அப்படிதான் திரும்பவும் வந்து இப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு. பிற மாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டுல வந்து இருக்கும் பொழுது, பிற மொழி பேசுபவர்கள் தமிழ்நாட்டுல வந்து இருக்கும் பொழுது அவங்கள வந்து தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்துது அப்படின்ற மிக பொய்யான ஒரு விஷயத்த வந்து அவர் பேசியிருக்காரு. திராவிடம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லை அப்படின்றார். இவர் ஆரியம்ன்றதால அதுதான் இருக்கு அப்படின்றத அவர் முன்வைக்கிற கருத்தா தான் வந்து இதை பார்க்க முடியுது.
திராவிடம் என்பதே பொய் அப்படிங்கிறது, திராவிட உட்கல வங்கா அப்படின்னு சொல்லி தேசிய கீதத்தில் பாடல் இருக்கு, அது இல்லைன்னு ஆயிருமா?
பொய் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அஹ் உம் பாருக்கு. ம்.
இது எதுக்காக சொல்கிறாருன்னு தெரியல. அதாவது ஆழ்வார் பாசுரங்கள் இருக்கு இல்லையா, நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் பா பாடிய பாசுரம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரே வந்து திராவிட வேதம்.
ம். ம்.
அதாவது வைணவர்கள் பெருமாளை வந்து பாடுவது பல்லாண்டு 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 பல கோடின்னு பாடுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து அதற்கு பேரே வந்து திராவிட வேதம் தான்.
எஸ் எஸ்.
திராவிடம் என்பது தமிழ் வேதம், தமிழும் திராவிடம் ஒன்று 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 தாங்கிறதுக்காக அந்த பக்தி இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஆழ்வார் பாசுரங்களுக்கு பேரே திராவிட வேதம் தான்.
ம். ம்.
இவர் ஆர் என் ரவிக்கு வந்து இது தெரியாம இருக்கும், உண்மைதான்.
ம்.
அந்த கேள்வி கேட்டார் பாருங்க ஒருத்தர், நரசிம்மன் பேர் பேரை பெருமாளுடைய அனுகிரகம் பெற்ற பேரை வச்சுக்கிட்டு அவரே வந்து கேட்டுட்டு உட்காந்துருக்காரு திராவிடம்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லி.
ம். ம். <laughs> ம். ம்.
அப்போ வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இவங்களுக்கு என்னன்னா திராவிடம் அப்படி என்பது என்பது ஒரு தமிழ் மக்களை வடக்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய சொல்லுதான். இவங்க வந்து அவங்களுடைய தமிழ் அப்படிங்கிற அந்த சொல்லை உச்சரிக்க முடியலங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த தமிழர் தமிழருங்கிற அந்த புழக்கம் பேச்சு வழக்கில் வந்து மாறி திராவிடராக குறிப்பிடுறாங்க.
டேர்ம் யூஸ் பண்றேன். ஓகே.
ஆனால் உ உலகத்தினுடைய முதல் மேப் இருக்குது பார்த்தீங்களா, தோலில் செஞ்சக்கூடிய மேப்பு பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் வந்து கண்காட்சி அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க.
ம்.
அதில் வந்து இது நம்மளுடைய தென்பகுதி, இந்தியாவினுடைய தென்பகுதியை வந்து திராவிடம் தான் குறிப்பிட்டிருக்காங்க.
ம், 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 ம்.
உலகத்தினுடைய முதல் மேப், அதாவது அலெக்சாண்டர் காலத்துக்கு பின்னாடி ஒரு இரநூறு வருஷத்தில் வரையப்பட்ட ஒரு மேப் அது.
ஓகே.
அந்த மேப்லேயே கூட வந்து இந்த பகுதியை வந்து திராவிட பகுதியை தான் குறிச்சிருக்காங்க. அப்போ திராவிடம் என்பது இல்லை பொய்ன்னு சொல்லி பேசுறது வந்து நம்ம நிலப்பரப்பு அரசியலுக்காக அது அது நம்ம வந்து விஞ்ஞான வரலாற்று ரீதியாக விஞ்ஞான ரீதியாக நம்ம சொல்கிறோம். அவருக்கு அரசியல் ரீதியாக திராவிடம் இருக்குதுங்கிறத அந்த கட்சி தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்கே.
ம்.
நீ திராவிடம் என்பது இல்லைன்னா எந்த திராவிடத்தை நீங்கள் இல்லைங்கிறீங்க?
இல்ல. ம், ம்,
திரா பெரியார் சொன்ன திராவிடம், பெரியார் முன்மொழிந்த திராவிடம், அண்ணா ஏற்றுக்கொண்ட திராவிடம் என்பது ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடியின சிறுபான்மை மக்களுக்கு அவர்கள் சார்பாக நிற்பதுதான் திராவிடம். அதுக்கு பேர் தான் திராவிட அரசியல். இதுதான் வந்து நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அரசியல்.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஒடுக்கப்பட்டவர்களின் முன்னேற்ற கழகம், பிற்படுத்தப்பட்டவர்களின் முன்ன முன்னேற்ற கழகம், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களின் முன்னேற்ற கழகம்.
ம், ம், ம்.
இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெயர், அதுக்கான காரண பெயர். இதெல்லாம் அவருக்கு தெரியாது.
ம், ம்.
இவங்க ஏதோ ஒன்று பேசுறாங்க, ஏதோ ஒன்று செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆளுநர் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு ஆளுநர் அரசியல் பேச வேண்டிய அவசியம் என்ன?
ம், ம்.
ஆளுநரே அவசியம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்தில் வந்துக்கிட்டு ஒரு ஆளுநர் இப்படிலாம் பேசுறாங்கன்னா அப்போ வந்து நல்லதுதான்.
<laughs> ம்.
எலெக்ஷன் நேரம் இன்னும் ரெண்டு பேட்டி கொடுங்க, என்ன இது மாதிரி வந்து நாலு பேட்டியை கொடுங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்கு.
ம். பேச்சு. ஆ. முதலமைச்சர் கூட ஆளுநருடைய திமிரை அடக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
அதான்
அதை நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து உச்சநீதிமன்றத்துல போயிட்டு உச்சநீதிமன்றம் மூலமா அவருக்கு வந்து ஒரு அடி விழுந்துட்டே தான் இருக்கு.
ஆமாம், நீதிமன்றத்தில் அவருக்கு ஆதரவாக எந்த குரலுமே இது வரைக்கும் தீர்ப்பு வந்தது இல்லையே.
ம், வரல. எஸ்.
இத்தனைக்கும் வந்து சொலிசிட்டர் ஜெனரல் வரைக்கும் வச்சு வாதாடுறாங்க. அவர்கள் வந்து ஆளுநர் வந்து தேவையற்ற செலவுகளை வந்து ஒன்றிய அரசுக்கும் ஏற்படுத்துகிறார், தமிழ்நாடு அரசுக்கும் ஏற்படுத்துகிறார்.
<laughs> மாநில அரசு.
ஆனாலும் கூட ஒரு முறை கூட அவர் வெற்றி பெற்றதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்களால் ஒரு ஒரு மாநிலத்துக்கு இரண்டு தலைமைகள் இருக்க முடியாதுங்கிறத ஒரு நீதிபதிகள் கொண்ட கவாய் அந்த இதில் வந்து கருத்து சொல்லிட்டாங்க. ஒரு தலைமை தான் இருக்க முடியும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தான் அரசாக இருக்க முடியும்.
ம், ம்.
இது ஒரு கான்ஃபிடரல் சிஸ்டமாக இருந்தால் கூட இந்த சிஸ்டத்துலேயும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு வந்து அதுதான். ஒரு நாட்டுக்கு ஒரு மாநிலத்துக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒன்று இருக்குன்னா அதுதான் வந்து சுப்ரீம் பவர்.
ம், ம், ம்.
அதுக்கு மேலே சுப்ரீம் பவர்னு ஒன்று கிடையாது. அதுக்கு ஈக்குவலான பவர்னா நீதிமன்றங்கள் தான். உயர் நீ உயர் நீதிமன்றம் இருக்குது அப்படின்னா உயர் நீதிமன்றம் வந்து அரசை கேள்வி கேட்கலாம், இப்படிலாம் பண்ணலாமான்னு. ஆனால் தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை இயற்றி அந்த சட்டம் வந்து ஒன்றிய அரசினுடைய பாராளுமன்றத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டால் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சட்டமாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் வந்து உயர்நீதிமன்றம் கூட தலையிட முடியாது. இது வந்து தமிழ்நாட்டினுடைய அறுபத்தொம்பது விழுக்காடு இடஒதுக்கீடாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டுக்கு த நமக்கு விலக்கு பெற்றதாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் நமக்கு இருக்குது. இருமொழி கொள்கையாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள்ல வந்து உயர்நீதிமன்றம் கூட கேள்வி கேட்க முடியாது. அப்போ சுப்ரீம் பவர்னா எது?
ம்,
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்ன முடிவெடுக்கிறதோ அதுக்கு தான் எல்லோரும் கட்டுப்பட வேண்டும்ங்கிறது தான் முக்கியம். அதை உச்சநீதிமன்றம் அன்றைக்கு கொடுத்த சொன்ன கருத்துக்கள்லேயே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்குது. இவருக்கு வந்து அதெல்லாம் வந்து இவருக்கு ஏற்றுக்கொள்ள முடியாம தான் பொறுமை தள்ளுறாரு.
ம்.
இவர் ஏதோ வந்து இந்த நாட்டுக்கு மன்னனை அறிவிச்ச மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு. இவர் வந்து ஒரு டம்மி பாவா, இவர் வந்து சம்பளம் வாங்கிட்டு நீ வந்து ரெண்டு கவர்னர் பவன் இருக்கு தமிழ்நாட்டில், பொழுது போகலன்னா ஊட்டிக்கு போங்க, இல்லாட்டினா சென்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம், ம், ம். சென்னையில.
அதை அனுபவிச்சுட்டு போகிறத விட்டுவிட்டு தேவையில்லாமல் வந்து தமிழ்நாட்டு அரசுக்குள்ள மூக்க நுழைத்து பாஜகவுக்கு எதிரான விஷயங்களை தான் வேலை செய்கிறாரு.
ம், ம்.
நல்லா செய்யணும் அந்த வேலையை.
சார், சத்தமே இல்லாம தொழில்துறையில தமிழ்நாடு சாதனை படைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மூணு மாசத்துக்கு ஒரு முறையோ ஆறு மாசத்துக்கு ஒரு முறையோ தமிழ்நாடை நோக்கி பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து வரதை பார்க்க முடியுது. இது எப்படி இருக்குன்னா, வெறும் சென்னைக்கு, வெறும் இந்த ஒரு பகுதிக்கு அந்த மாதிரி இல்லாம தமிழ்நாட்டை சேர்ந்த பல்வேறு மாவட்டங்களுக்குமே வந்து இந்த முதலீடுகள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்றது வந்து அந்த எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் இதை மிக சிறப்பா முன்னெடுத்துட்டு போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நேத்து கூட கோயம்புத்தூர்ல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து போடப்பட்டிருக்கு. அதை பத்தி சார்.
குறிப்பாக அந்த தமிழ்நாடு ரைசிங் பற்றி பேசணும்னா, கோவைக்கு எதுவுமே செய்யலை, கோவை பகுதிக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சாரத்தை பாஜக மேற்கொண்டிருந்தாங்க.
ம். ம், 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 ம்.
ஆனால் உண்மையில் அன்னூர் பகுதியில் ஒரு தொழிற்பேட்டை அறிவிப்பு வெளியிட்ட போது அதை எதிர்த்து போராட்டம் பண்ணியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள்.
ம், ம், ம்.
இன்றைக்கு அதெல்லாம் கடந்து டிஆர்பி ராஜா அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு தொழில்துறை அமைச்சராக பல சாதனைகளை செஞ்சுட்டு இருக்காரு. சத்தம் இல்லாமல், பெரிய விளம்பரங்கள் இதெல்லாம் இல்லாமல் பெரிய சாதனைகள் பண்ணிட்டு இருக்காரு. நடைமுறைக்கு பண்றாரு. நான் வந்து வின்ஃபாஸ்ட் காரை பார்த்துட்டேன். வின்ஃபாஸ்ட் வந்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குனாங்க. சென்னையில் அந்த கார் ஓடுறதை நான் நேரில் பார்த்துட்டேன்.
ம், ம், ம்.
அவ்வளோ பிரம்மாண்டமான காரு, நல்ல கண்ணை கவரக்கூடிய ஒரு ஒரு நேரத்தில் வந்து அந்த கார் ஓடுது. ஹோர்டிங் வச்சுட்டாங்க சென்னை முழுக்க.
ம், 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 ம்.
ஸ்டார்டிங் விலை பத்தொம்பது லட்சம் ரூபாய்க்கு வந்து எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் கார் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க.
வெஹிக்கல். ம்.
அப்படின்னா ஒரு அரசு அந்த அரசு செயல்பாட்டில் இருக்கும்போதே ஒரு நிறுவனத்தை கொண்டு வருது. அந்த நிறுவனத்துக்கு அது அந்த அந்த நிறுவனத்திற்கு தேவையான ஆட்கள் யார் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர்களே பயிற்சி கொடுத்து அரசே வேலைக்கு ஆள் அனுப்பி விடுது.
ம். எஸ்.
அதெல்லாம் நடந்து அந்த தொழிற்சாலையில உற்பத்தி செய்யப்பட்டு கார் விற்பனைக்கு வந்துருச்சு.
ம், ம், ம்.
சென்னை வீதிகளில் அந்த காரை பார்க்கறக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இது ஒரு இதுதாங்க ஒரு டிரெவிடியன் மாடலுங்கிறது. இதுதான் திராவிடம் எங்கன்னு அண்ணா ஆளுநர் கேட்கிறாருல்ல, இது தமிழ்நாடு தொழில்துறை சாதிக்குது.
இதுதான் தமிழ்நாடு. ம், ம், ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சாதிக்குது. இப்போ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இருக்கு இல்லையா, எம்ஓயு போடுறாங்க இல்லையா, அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அவ்வளவுமே வந்து வந்துடாது. முதல்ல வந்து ஒரு டீல் பேசிட்டு நாங்கள் நீங்கள் வந்து நான் முதலீடு பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. ஓகேன்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அவர்களுக்கு வைக்கக்கூடிய டிமாண்டு, அவன் நம்ம வந்து மாநில அரசு கொடுக்கக்கூடிய டிமாண்டு, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட குடிநீர் வசதி வேணும், வேலைக்கு ஆட்கள் இருக்க வேணும், அர்பனைஸ்டு ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்களுக்கு வந்து தொழிற்சாலை இருக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களை அவங்க முன்வைப்பாங்கன்னா இவர்கள் வந்து எதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த முதலீடு உள்ளே வந்து சேரும்.
ஓகே. ம், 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 ம்.
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விகிதாச்சார அடிப்படையில் பிற மாநிலங்கள் வரக்கூடிய தொழில் முதலீடுகளும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தொழில் முதலீடுகள் இந்த மாதிரி எம்ஓயு சைன் ஆகுது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து முதலீடுகளாக வருவதற்கு பார்த்தீங்களா மிக அதிகம்.
ம் ம் ம்.
இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவில் வந்து நூறு பர்சன்ட் அப்படின்னா அங்கே வர்றது வந்து நாற்பது டு முப்பத்தஞ்சு தான் வரும். இங்கே தமிழ்நாட்டில் ஐம்பதுக்கு மேலே அறுபதுக்கு மேலே வந்து முதலீடுகளாக எம்ஓயு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறுது.
பவர். ம் ம். ஓகே.
அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நாற்பத்தி மூணாயிரம் கோடி அப்படின்னா இந்த நாற்பத்தி மூணாயிரம் கோடியில் குறைந்தது முப்பதாயிரம் கோடி உள்ளே வரப்போகுது, கோவை பகுதிக்கு தொழிற்சாலைகளாக வரப்போகுது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு. குறிப்பாக செமிகண்டக்டருக்கான அறிவிப்புகள் நேற்றைக்கு வந்து இரண்டு அறிவிப்புகள் வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பாஜக அரசுக்கு வந்து என்னன்னா அவங்க குறிவைத்து செமிகண்டக்டர் ஆலையை தமிழ்நாட்டுக்கு வரவிடாமல் செய்வதே வந்து ஒரு வேலையாக செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் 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 ம்.
நேற்றைய அறிவிப்பில் வந்து ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் அறிவிப்பு ஒன்று, நாலாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு அறிவிப்பு வந்து ரொம்ப மிக வரவேற்கத்தக்க ஒரு அறிவிப்பு. அது அது சாத்தியப்பட்டு விட்டால் கோவை வந்து இன்னொரு ஒரு ஹைதராபாத்தாக மாறுவதற்காக, இன்னொரு பெங்களூராக மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு.
ம் ம்.
இதுதான் தெரிஞ்சுதான் இவங்க இப்படிலாம் பண்றாங்க, இப்படிலாம் ஸ்டெப்பு வைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை தொழில் ரீதியாக தொழில்துறை அமைச்சர் போய் இப்படி எல்லாம் விஷயங்களை கொண்டு வர போறாரு, கோவையை இது சரி பண்றாங்க, கோவை நம்ம நமக்கான கிரவுண்டா இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க அங்கே அங்கே வந்து இது மாதிரியான விஷயங்களை செய்து மக்களை வந்து மனம் கவர்ந்துட்டாங்கன்னா என்னங்கிறதுனால தான் மெட்ரோ போன்ற அடிப்படையான விஷயங்களை மறுக்கிறது.
ம். ம் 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 ம்.
இப்போ மெட்ரோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து ஒரு முதலீடு வரக்கூடிய கம்பெனி என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்க ஊர் என்ன இருக்குது, மெட்ரோ இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, கோயம்புத்தூர்ல மெட்ரோ இருக்குது அப்படின்னா வந்து அது ஒரு அதுக்கான கன்சிடரேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஊரை பற்றியான மதிப்பீடு அது இன்னும் கூடுதலாக அது வரும் இல்லையா.
ம். இன்னும் கூடுதல். எஸ். ம் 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 ம்
இதை இது பண்றதுக்காக தான் கோயம்புத்தூருக்கு வந்த மோடி கூட கோயம்புத்தூர் மெட்ரோ இல்லைன்னு சொல்லிட்டே வர்றாரு. இப்படியான ஒரு சூழல்லாம் நம்ம நடந்துட்டு இருக்குது.
ம்
ஆனாலும் எல்லா தடைகளையும் மீறி தமிழ்நாடு தொழில்துறை அடித்து நொறுக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி.
ம்
இப்போ நமக்கு வந்து பதினொன்று புள்ளி பத்தொன்பதுங்கிறதுனா எதனால இந்த வளர்ச்சி விகிதம், எல்லோரும் சேர்ந்து இருக்கக்கூடிய வருவாய்த்துறையா இருக்கட்டும், எல்லா துறையுமே ஒரே ஈக்குவலாக இயங்குறது தான்.
ம் ம்.
ஏன்னா தொழில்துறைக்கு ஒரு விஷயம்னா அது எல்லா துறையும் அதற்கு உதவி செஞ்சாகணும். ஸோ இப்படியான ஒரு வாய்ப்பை நம்ம தமிழ்நாடு அரசு செய்து கொண்டு இருக்கிறது, dravidam model செய்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் வந்து மிகப்பெரிய அதை ஒரு முன்னின்று நடத்திட்டு இருக்காரு. இன்றைக்கும் தமிழ்நாடு இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சராக அவர் தான் இருக்கார். தொழில் முதலீடு ஈர்ப்பதாக இருக்கட்டும், புதிய புதிய விஷயங்களை கொண்டு வருவதாக இருக்கட்டும், மாணவர்களுக்கு வந்து புதிய ஒரு கல்வியை கற்றுத்தருவதாக இருக்கட்டும், பல விஷயங்கள். இப்போ நீ கூட பாருங்க, அவர் மருத்துவர் எழிலன் வந்து அந்த வெர்ச்சுவல் ஃபர்ஸ்ட் எய்டு இதெல்லாம் பற்றி ஒரு இது சொல்லியிருந்தார். இது மாணவர்களுக்கு சொல்லித்தர போகிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் சைனா போயிட்டு வந்தார்.
ம். ஓகே.
சைனாவில் வந்து அந்த அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களை மூலமாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நோயாளிக்கு தான் நீங்கள் வந்து உயிரை காப்பாற்றணும்னு அவசியம் கிடையாது, ஒரு அதுக்கான ஒரு உபகரணங்கள் மூலமாக நீங்கள் வந்து இப்போ கற்றுக்கலாங்கிறத ஒரு விஷயத்தை கற்றுட்டு இருந்தார். உடனடியாக பேசி அதை வந்து கொண்டு சாத்தியப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு மனிதர் திமுகக்குள்ளே இருக்கக்கூடிய, திமுக அரசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏல தொடங்கி மந்திரி வரைக்கும், ஒரு திட்டக்குழு உறுப்பினர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றியும் அடுத்த கட்டத்தை தமிழ்நாடு வந்து கொண்டு போய் நிப்பாட்டுறதை பற்றி யோசிக்கிறாங்க. இப்படி ஒரு அரசு இருக்கிறதுங்கிறது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய ஒரு செய்தி.
சார், பீகார்ல பார்த்தோம்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்குனாங்க. இப்போ வந்து மேற்கு வங்கம்ல பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாவா ஒரு பதினாலு லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்க போறதா அப்படின்ற ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது முதல் கட்டத்துல பதினாலுனா இன்னும் எத்தனை கட்டங்கள் வச்சிருக்காங்க? இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டாங்கன்னா வேற யார் தான் வந்து ஓட்டு போட போறாங்க? அவங்களுக்கு மட்டுமே தேவையான ஆட்களை தான் வந்து வச்சுக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலுமே பல லட்சம் மக்களை வந்து வெளியேற்றும் பொழுது என்னதான் சார் அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து அங்க உரிமை இல்லையா? அப்ப எத்தனை வருடம் அந்த மாநிலத்துல அவங்க வாழ்ந்ததுக்கான பயன் என்ன அப்படின்லாம் இருக்கும் இல்லையா?
நம்ம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம். வழக்கு தொடர்ந்து இப்படியான ஒரு சூழலில் நம்ம இருக்கும்போது நாம் என்ன கேட்குறோம், நீங்கள் மேற்கு வங்காளம், பீகார் போன்ற மாநிலங்களில் வங்கதேசத்தவர்கள் வந்து உள்ளே புகுந்துட்டு வாக்காளர்களாக மாறிட்டாங்கன்னு சொல்லி அதனால தான் எஸ்ஐஆர் கொண்டு வரோம்னு அவங்க வைக்கிறாங்க.
ம், ம்.
நாம் வந்து நமக்கு இங்கே வந்து அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லும்போது அமலாக்கத்துறை நேற்றைக்கு நேற்று முன்தினம் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டது. ஒரு அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு இங்கே விருகம்பாக்கத்தில் வாக்காளர் அட்டை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஒரு மோசடி புகாரில் கை கைது செய்யப்பட்டவங்க.
ம். ஓகே.
மோசடி புகாரில் கைது செய்யப்பட்டவங்களுடைய வேலை எப்படி, டூப்ளிகேட் பாஸ்போர்ட் ரெடி பண்ணுறது, டூப்ளிகேட் ஆதார் ரெடி பண்ணுறது, வங்கி கணக்குகள் தொடங்கி இந்த ஆதார்கள் மூலமாக டூ பாஸ்போர்ட் மூலமாக வங்கி கணக்குகள் தொடங்கி அதன் மூலமாக பண பரிவர்த்தனை செய்து அதன் மூலமாக கைது செய்யப்பட்டு உள்ளே இருக்காங்க.
ம், ம், ம்.
பாஸ்போர்ட்டே எடுக்க முடிஞ்ச அவங்களுக்கு ஆதார் எடுக்க முடிஞ்சவங்களுக்கு ஓட்டர் ஐடி வாங்குறது பெரிய கஷ்டமா?
அடையாள அட்டைனா ஆ, ஓகே.
இதுதான் விஷயம். ஆனால் என்னன்னா ஒரே ஒரு ஆள் தான் இந்த தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒருத்தவங்ககிட்ட தான் இருப்பதாக அமலாக்கத்துறை சொல்லுது.
ம். அதான்.
ஏன்னா நேற்றைக்கு அந்த வழக்கு வந்து அங்கே வந்துச்சு, வழக்கு இன்னைக்கு வருது அப்படிங்கவும் உடனே வந்து அந்த செய்தியை வந்து நேற்றைக்கு வந்து அது இந்தியா அந்த தலைநகரத்தில் இருக்கக்கூடிய பதிப்புகளில் வந்து வெளியே வருது.
ம். ம், ம், ம். ம்.
அங்கே நீதிபதிகள் படிப்பாங்க இல்லையா, அந்த செய்தியை வேண்டும் என்று அதை நேற்றைக்கு வெளியிடுறாங்க.
போடுறது. ஓகே.
ஒரே ஒருத்தவங்க மட்டும்தான்.
ம், ம்.
அவன் இங்கே இருக்க ஆறரை கோடி வாக்காளர்கள் ஒருத்தவங்களுக்கு மட்டும் இப்படி வந்து போலி வாக்காளர் இருக்காங்கன்னு சொன்னோம்னா இது வந்து அந்த ஒரு மோசடி பெண்மணி அவங்க கைது செய்யப்பட்டதே ஒரு ஃபோர்ஜரி கேஸில்.
பின்ன மோசடி. ஆ.
அப்படி இருக்கும்போது அது பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? அது இங்கே பிரச்சனையே கிடையாது.
ம், ம்.
இது இப்போ என்னன்னா இருபத்தி நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு அழுத்தம் இங்கே கொடுத்துட்ருக்காங்க பிஎல்ஓக்கு. இப்போ நான் இருபத்தி ஆறு ஆயிடுச்சு இன்னைக்கு தேதி.
ம், ம்.
இது இந்த அழுத்தங்கள் வந்து இந்த அடுத்த இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் கொடுத்தாகணும். இப்போ வந்து நாங்கள் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் வந்துருச்சு, தொண்ணூற்றி ஆறு பர்சன்ட் வந்துருச்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சொல்றேன்.
இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு போய் சேர்ந்துருக்குங்கிறத நமக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து நமக்கு நீங்கள் பிஎல்ஓக்கு இங்கே நம்ம கேட்குற போது பத்து பேர்கிட்ட வந்து ஏழு பேர் தான் கொடுத்தேங்கிறாங்க. சாதாரண ஒரு டீ கடையில் கேட்டோம்னா கூட ஏழு பேர் தான் ஆறு பேர் தான் கொடுத்தேங்கிறாங்க. இவங்க சொல்லக்கூடிய நம்பரே வரமாட்டேங்குதுங்கிறது ஒன்று. இப்போ மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான தற்கொலைகள் பணிச்சுமையினால் பணி அழுத்தத்தினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்படி அங்கே இருக்கும்போது இப்போ ஒரு பதினாலு லட்சம் பேரை நீக்கணும் அப்படின்னா ஒரு டிராஃப்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹும்.
அந்த டிராஃப்டில் அவங்க செக் பண்ணிட்டு திரும்ப கொண்டு போயிட்டு சேர்க்கறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சிக்கல்.
ம்.
அதை அதில் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து செய்ய முடியாது. ஏன்னா திமுக ஒவ்வொரு பூத்துக்கும் பத்து பேரை வச்சிருக்கு. பத்து நபர்களை தங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்களை பத்து பேரை வந்து ஒவ்வொரு பூத்துலையும் வச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் மேற்கு வங்காளத்தில் அப்படி கிடையாது. மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய அறுபதாயிரம் பூத்துகளில் வெறும் இருபத்தி ஏழாயிரம் பூத்துகளில் தான் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் இத்தனை முறை ஆட்சி பண்ணக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸுக்கே பூத் ஏஜென்ட் இருக்காங்க.
ம்ஹும்.
அப்போ எந்த வகையான பிராடையும் பீகாரில் நிகழ்த்தின எந்த வகையான மோசடியையும் அங்கே நிகழ்த்துவதற்கான எல்லா சாத்தியங்களும் உண்டு. நீ கேட்குறீங்க பதினாலு லட்சம்ங்கிறது, அங்கே இருக்க அவங்களுடைய பூத் ஏஜென்ட்களுடைய எண்ணிக்கை, பிஎல்ஏக்களுடைய எண்ணிக்கை வந்து வெறும் ஆறு அறுபதாயிரம் பூத்துக்கு இருபத்தி ஏழாயிரம் தான் வச்சுருக்காங்க.
ம். ம். ஓகே.
அப்போ நம்ம நீங்கள் நல்லா கணக்கு போட்டு பார்த்துக்குங்க.
ம். சார், இடி யாருக்காக வேலை செய்வாங்க, எதுக்காக வேலை செய்வாங்க, தேர்தல் சமயத்துல மட்டும் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ கூட நீங்க சொன்னீங்க இந்த ஓட்டர் ஐடி வந்து ஃபேக்கா இருந்ததை எடுத்து அவங்க வந்து வெளியே விட்டுருக்காங்க, அதுவும் எதுக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஆருத்ரா ஆருத்ராவை சார்ந்த பல இடங்கள்ல வந்து இடி ரைடை வந்து நடத்திருக்காங்க. இவங்க வந்து எப்பவுமே பாஜக அகேன்ஸ்டா இருக்கவங்களுக்கு, இல்லாட்டி பாஜக வந்து யாரெல்லாம் தான் பக்கம் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் வந்து ரெய்டு போறது வழக்கம். பட் இப்போ வந்து ஆருத்ராவை வந்து இவங்க இப்போ குறி வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்?
அண்ணாமலை வந்து பேசுகிறார் இல்லையா, அவர் பேச பேச அவர் வந்து இப்போ கூட பேசினார், ஒரு கான்க்ளேவில் போய் பேசியிருக்காரு. எனக்கு வந்து ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிமுக காரங்க பூரா வந்து திமுகவில் ஓட்டு போட்டாங்க, அதனால தான் நான் தோத்தேன்.
ம். ம்.
அதாவது எங்களுக்கு வந்து ஒரு வலுவான அடித்தளம் வந்து பாஜகவுக்கு வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது, அதனால தான் நாங்கள் போய் நின்னேன். ஆனால் வந்து எங்களுடைய கூட்டணி கட்சி எங்களை முதுகில் குத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரர்கள் வேண்டுமென்றே திமுகவுக்கு போய் ஓட்டு போட்டாங்க.
ம்.
அதாவது அதிமுகங்கிற கட்சியே வந்து திமுக எதிர்த்து தான் உருவானது.
ம். ம்.
ஆனால் அண்ணாமலையை பிடிக்காம போய் ஓட்டு போட்டாங்கிற மாதிரி பேசவும் தான் இது வந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய, ஏன்னா அவங்களே மெதுவாக வந்து ஒரு இந்த ரோஸ் மில்கில் விஷம் கலந்து கொடுக்குற மாதிரி கொலை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். அதாங்க.
தாமரை கோஆப்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அப்படி இருக்க நேரத்தில் இந்த அண்ணாமலை பேசி எடப்பாடிக்கு ஏதாவது சுயமரியாதை வந்து நான் வந்து வெளில போறேன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறோன்னு தெரியாம இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீ அண்ணாமலையை அடக்கி வைக்கணும்.
ம்.
அண்ணாமலை ஓவரா பேசுறாரு. அண்ணாமலை பெங்களூர்ல போய் நிறுவனங்களை ஆரம்பிக்கிறாரு.
ம். ம்.
ஒரு வீடு ஒன்பது கோடி ரூபாய்க்குன்னு சொல்லி பெரிய பெரிய கட்டுமான நிறுவனங்களை ஆரம்பிக்கிறாரு.
ம்.
கேட்டால் எனக்கும் வயிறு இருக்குல்லங்கிறாரு. இப்படிலாம் பண்ணும்போது அப்போ அண்ணாமலை ஏது காசுங்கிறத லாக் பண்ணணும், அண்ணாமலை ஒரு க ஒரு கால்கட்டு போட்டு வைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க பிளான். இப்போ அது இந்த ஆருத்ரால வந்து பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டியுடைய பெயர் அடிபட்டது, அண்ணாமலையினுடைய பெயரே அடிபட்டது, நிறைய பேருடைய மிக முக்கியமான பாஜக பிரமுகருடைய பேர்லாம் அடிபட்டது.
ம்.
ஸோ அப்போ இந்த ரெய்டுக்கு பிறகு வந்து அவர்கள் எல்லாம் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருப்பதற்காக ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க.
ஓகே.
ஏன்னா இந்த ஆக மொத்தம் வந்து இந்திய மக்கள் நலனுக்காக, இந்தியாவுக்கு ஊழல் நடக்கக்கூடாது என்பதற்காக ஈடி எந்த வேலையும் செய்யறது இல்லைங்கிறது வந்து நம்ம முடிவுக்கு வரலாம்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.